அம்மா உன்னை தேடிக்கிட்டே இருந்தேன். ஆ ம் ம் எப்படி போனா எப்படி போனா நீ எப்படி விட்ட?
பஸ் நீல எப்படி போவா? நான் நான்
எக்ஸாம் நேரம் ஒழுங்கா வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியதானே?
ஏம்மா, நான் எனக்கு தெரியாதம்மா, ஏன்டி இந்த சொல்லிட்டு போற?
சொல்லிட்டு போலேயே அவன் வரட்டும் காட்டி.
ஆ
நீ குட் பை என்ன தங்கம்?
இல்லாட்டி அவன் அவனுக்கு மட்டும் ப்ளஸ் கிளாஸா?
தெரியலையே. நைட்டு என்ன சாப்பிட போகிறேன்? தோசை.
இட்லி.
இட்லிக்கெல்லாம் மாவு இல்லை, தோசை தான் ஊற்ற முடியும்.
சாப்பாடு.
சாம்பார். ஏய்
பூனை.
ஏய்
எலி.
போடா சுண்டலி. நீ சுண்டலி தானே? இதை நல்லா ரஃப் பண்ணிட்டு வச்சு வச்சுட்டேன். சாக் பீஸாக இருக்கு.
விளாண்டுருக்கும் போது ஆடிக்கிட்டு, நான் விளாண்டுருக்கும் போது ஆயிட்டு.
புரியல. அடியா?
ஆமா.
முன்னால இழுத்து வர மாதிரி போடணும். முன்னால முன்ன ட்ரௌசரே மாட்டி எடுத்துருக்க. வெண்ண நேரா வெண்ண. அம்மாவுக்கு ரொம்ப ஹெட்டேக்கா இருக்கு, தலைவலி அதிகமா இருக்கு.
ஏம்மா, நான் போடக்கூடாது, அது போடக்கூடாது.
நீ ஏம்மா ஏம்மா தலை வலிக்குது அப்படின்னு மாட்டேங்கிற?
வேணாம் வேணாம், அது
எனக்கு
தலையவே வலிக்கணும்.
தலை வலிக்கணுமா? அம்மா பாவம் இல்லையா?
ஆமா, பாவம் அதுவே கிடையாது.
சரி போ, இனிமே நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். நீ பசிக்குன்னு சொல்லும் போது நானும் நீ பாவம் கிடையாதுன்னு சொல்லிடுவேன். சரியா? உனக்கு ஃபீவர் வரும்ல?
ஏம்மா, நான் இந்த பொன் ஒரு பொந்துலேருந்து நான் வேப்பில செடி வளர்த்துருக்கேன்.
எனக்கு தெரியாது, நான் உன்கிட்ட பேச மாட்டேன். இனிமே நீ அவன்கிட்ட பேசக்கூடாது. நான் பேச மாட்டேன். இங்க வா, வெளியில போகாதான்னு சொன்னா வந்துடு. டென்ஷன் கிளப்பிட்டு தெரியாத. அடியே அடியே எலா எலே எலா இங்க வாழ. கத்தி கத்தியே பாதி வலி வந்துடும் போல, நெஞ்சு வலி.
மூன்று நிமிடங்கள், நான்கு நிமிடங்கள், ஐந்து நிமிடங்கள் பிளா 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 பிளாப்னு கிட்டே இருக்கும். அப்படிதானே? டைரிங்க டைரி தாங்க. சாட்டர்டே டைம் நைன் தேர்ட்டி. யாரை கூட்டு போக போகிறேன்? ஐயோ, கம்ப்யூட்டர் நம்ம தமிழ். ஆயில் எடுத்தா தலைக்கு தேய்ச்சி விடு. ஐயோ ஐயோ, எப்படி எப்படியா இப்ப எப்படி டிஷும் டிஷும் டிஷும். என்னது? ராய் ஹாய். மலையாளமா இல்லை தெலுங்கா அப்படின்னு தெரியலை. Anyway welcome. குளிக்க போக சாக்க வச்சு குளத்து பக்கம் திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து, திரும்ப திரும்ப பேசி பேசி, திரும்ப திரும்ப காதல் சொல்லும் கனவு காதலா. கேகேஜி குமரன். மிக மிருதுவான இட்லி, வடை, தோசைக்கு நல்ல சுவையும் மணமும் கொடுக்கக்கூடியது உருட்டுப்பருப்பு.
அம்மா கை என்னமோ குத்திருச்சு. Off off off. Happiness is yours. Quality is yours. J R S. Packed by Jothi Raja. Provisions store. தினம் ஒரு கனி தருவாயா வீட்டுக்கு நான் வைத்த மாதுளை. மலர்வாய் மலர்வாய் கனி கனியாய் கனியாய். பிறந்த இடம் புகுந்த இடம் வேறில்லை. ஞாயிறுக்கும் திங்களுக்கும் தூரமில்லை. திருமண மலர்கள் தருவாய தோட்டம் நான் வைத்த பூச்செடி. தினம் ஒரு கனி தருவாயா வீட்டுக்குள் நான் மாதுளை. மலர்வாய் மலர்வாய் கனி. இந்து ஓரித்தாள். வயல்காடு. வாங்கடா.